அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். ராகி ஜவ்வரிசி வச்சு ரொம்பவே அருமையான ஹெல்த்தி டிஃபன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சைட் டிஷ்ஷோட பண்ணியிருக்கோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்ப்போம். இந்த ஹெல்த்தியான டிஃபன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஊற போட வேண்டியது ஊற போட்டுக்கலாம். இங்கே ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம இப்போது ஒரு டம்ளர் ராகி எடுத்துக்க போகிறோம். உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே அதே சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இந்த டிஃபனுக்கு மாவு ஜவ்வரிசியே யூஸ் பண்ணுங்கள். அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துப்போம். எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம மூடி வைக்க போகிறோம். ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். ராகி, ஜவ்வரிசி, உளுத்தம்பருப்பு எல்லாமே அருமையாக ஊறி இருக்குது. இப்போ இதை நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம ஊறினதெல்லாம் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துப்போம். ரெண்டு பேட்சஸாக நாங்கள் இன்றைக்கி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நிறைய நம்ம ஊற போட்டிருக்கோம். மிக்சி ஜாரில் ரெண்டு பேட்சஸாக அரைச்சிக்கலாம். ஊறின தண்ணியவே சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதில் அவ்வளோ சத்தும் இருக்கும். ஃபஸ்ட்டு பேட்சாக நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ அது ஊறின தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரைச்சி எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு பேட்சாக நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சாச்சு. அதை இங்கே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் நம்ம அடுத்த பேட்சையும் அரைச்சிக்கலாம். செகண்ட் பேட்சையும் ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டோம். ஊறின தண்ணியை சேர்த்துக்கலாம். அரைச்சி எடுத்துப்போம். ரெண்டு பேட்சையும் மிக்சி ஜாரில் அரைச்சி இங்கே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டாச்சு. சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். அடி ஒட்ட கலந்துக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். எங்களுக்கு சரியாக இருக்குது. உப்போடு சேர்த்து கலந்தாச்சு. மூடி வச்சிடலாம். ஆறு மணி நேரம் மாவு புளிக்கட்டும். சைட் டிஷ் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா. இதை மட்டும் ஃபஸ்ட்டு வறுத்துப்போம். பருப்பு லேசாக செவக்க ஆரம்பிக்கட்டும், வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துப்போம். ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கலாம்.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்தாச்சு. இந்த டைமில் ஒரு குடமிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சைட் டிஷ் அந்த தோசைக்கு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிடுவோம். சேர்த்து கலந்துக்கலாம். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுப்போம். எல்லாமே வேகட்டும். குடமிளகா, தக்காளி பழம் எல்லாமே வெந்து வரணும். எல்லாமே நல்லா வதங்கி வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம இதில் லாஸ்ட்டாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து அப்படியே கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். சூட்டிலே அப்படியே தேங்காயை வதக்கிப்போம். இப்போ சேர்த்து வதக்கியாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கினது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். வதக்கினதெல்லாம் கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. தண்ணி விட்டு நம்ம சட்னியை அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளிச்சதை நம்ம இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட குடமிளகா சட்னி சூப்பராக தயாராயாச்சு. கரெக்டாக ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். மாவு வந்து மேலே நல்லா பொங்கியிருக்கு. சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி தோசை ப்ரிப்பேர் பண்ணுற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். தோசை கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை அப்படியே தோசையாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நல்லா மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிப்போம். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ராகி எல்லாம் வேகணும். ரெடியாகட்டும். மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரோஸ்ட்டாக வரும். அடுத்த சைடும் ரெடியாகட்டும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசை ரெசிபி. நம்ம அரிசி சேர்க்காம வெறும் ராகி, ஜவ்வரிசி, உளுந்து இதை மட்டும் போட்டு இந்த தோசை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எவ்வளோ ரோஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் இதே ரேஷியோவில் ஊற போட்டு அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை ரெடியாக எடுத்து எடுத்துடலாம். பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அப்படியே சுட சுட சர்வ் பண்ணிவிடுவோம்.
இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம், எடுத்துடலாம். எல்லா மாவுக்கும் இப்படியே தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துருவோம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த தோசையை நம்ம ரெடி பண்ண இந்த குடமிளகா சட்னியோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
உங்களுக்கு அப்படியே கொண்டு போய் கொடுத்துரு.